எல்லாத்துக்குமே வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பதிவு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு தான் பார்க்க போறோங்க. முழுசா பாருங்க. இதான் நீங்கள் நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நிறைய பதிவுகள் நம்ம சேனலில் பதிவு பண்ணியிருக்கிறேங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஆன்மீகம் தகவல் அந்த மாதிரி ஏதாவது தகவல் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேங்க. இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோரோஜனம் பற்றி தான் பார்க்க போகிறேங்க. கோரோஜனம்னா என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு ஒரு சிலர் கேட்பீங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தெய்வீக வழிபாட்டுக்கு பயன்படுத்துவாங்க. அதாவது நம்ம சேனல் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா புனுகுன்னு அந்த மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்கிறாங்க. அது ஒரு ஆன்மீக தகவல் சம்மந்தமான பதிவு தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜவ்வாது மாதிரி இது ஒரு வாசனை பொருள் தாங்க. இது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. எனக்கே பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த மாதிரி கோரோஜனம்னா என்னன்னே தெரியாதுங்க. அதுக்கப்புறம் நம்ம கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரோம் பார்த்தீங்களா, அங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐயரெல்லாம் அதிகமாக பயன்படுத்துவாங்க. அவங்க சொல்லித்தான் நம்மளுக்கே தெரிஞ்சுதுங்க. அதுலேருந்து நாங்கள் வீட்லேயே நம்ம பயன்படுத்துகிறோங்க. இது கொஞ்சம் காஸ்ட்லியான தான் இருக்குங்க. ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குங்க. நீங்கள் இது வந்து கோயிலில் அபிஷேகத்துக்கெல்லாம் நம்ம வாங்கி கொடுப்போம் பார்த்தீங்களா, அபிஷேக பொருள், அதுக்கெல்லாம் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாங்க. சுயம்பாக பார்த்தீங்கன்னா நிறைய அம்மனெல்லாம் தோன்றியிருப்பாங்க. சுயம்பு மாரியம்மன், சுயம்பு அம்மன் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி இருக்கிற கோயிலுக்கு நீங்கள் வாங்கி கொடுங்க, ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் லிஸ்ட் எழுதுவீங்க பார்த்தீங்களா, பன்னீர் சூடம் அந்த மாதிரி, அதுலேயும் நீங்கள் இந்த மாதிரி கோரோஜனத்தை எழுதி கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ரேட் அதிகமாக இருந்தாலும் தெய்வீக வழிபாட்டுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இது எப்படி கிடைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது எப்படி கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மாடுகள், மலை மாடுகள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பசு மாடுகள், அந்த மாடுகள்லேருந்து கிடைக்கக்கூடியதாங்க. அது வயது முதிர்ந்ததுக்கப்புறம் இறந்துருங்க, அதுலேருந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. அதாவது மாட்டோட ஈரல் இருக்குன்னு பார்த்தீங்களா பின்பகுதியில், அந்த ஈரலை வந்து நம்ம பதப்படுத்தி நம்மளுக்கு வந்து கோரோஜனம்னு சொல்லிட்டு விற்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் கூட நீங்கள் வாங்கிக்கலாங்க. பெரிய பெரிய கடைகள் இருக்கும் பார்த்தீங்களா, பெரிய நகரங்கள் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கடையில் கூட கிடைக்குங்க. பூஜை சாமானெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கடையில் கிடைக்குங்க. ரேட் அதிகமாக இருந்தாலும் நீங்கள் ஒரு பாக்ஸ் மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து அபிஷேக பொருள் மட்டும் இல்லாத நம்ம வீட்டில் எப்படி பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்களா, பூஜை அறையில் கட்டாயமாக நீங்கள் வச்சுக்குங்க, ரொம்பவே நல்லதுங்க இந்த கோரோஜனத்தை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விபூதியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கூட நீங்கள் கலந்து வைக்கலாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நேர்காணலெல்லாம் போவோம் பார்த்தீங்களா, இன்டர்வியூ எல்லாம் போவோம் பார்த்தீங்களா, அதில் கூட நீங்கள் கைப்பையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, ஹேண்ட்பேக் அந்த மாதிரி பர்ஸில் கூட நீங்கள் வச்சுக்கலாங்க. பசங்களாக இருந்தால் நீங்கள் பாக்கெட்டில் கூட வச்சுக்கலாங்க. நம்மளுக்கு வெற்றி நடக்கணும் ஒரு நம்பிக்கையோடு இதை எடுத்துகிட்டு போனால் கட்டாயமாக நம்பிக்கைன்னு வச்சுட்டு போனோம்னா நல்லதே நடக்குங்க. ஒரு தேர்வுக்கு நம்ம போகிறோம்னாலும் எடுத்துகிட்டு போகலாங்க, ரொம்பவே நல்லதே நடக்குங்க. நம்பிக்கை வச்சா எல்லாமே நடக்குங்க. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தாங்க. நான் பார்த்தீங்கன்னா இந்த கோரோஜனம் வந்து எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, நான் எங்கள் ஊருக்கு பக்கத்தில், நாங்கள் வந்து சென்னிமலை சைடு இருக்கிறேங்க, ஈரோடு டிஸ்ட்ரிக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நாட்டு மருந்து கடைகள் இருக்குதுங்க. அந்த கடையில் நீங்கள் சொல்லி வச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வாங்கி கொடுத்துருவாங்க. பூஜை சாமானெல்லாம் விற்கிறாங்க பார்த்தீங்களா, பெரிய பெரிய கிராமத்தில் இருக்காதுங்க, பெரிய பெரிய கடைகள் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கடைகளில் இருக்குங்க. நீங்கள் கட்டாயமாக வாங்கிக்கலாங்க. கோரோஜனம்னு சொல்லி கேட்டாவே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த கோரோஜனம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்ல எல்லாம் ஹெச்எப் மாடு, ஜெர்சி மாடெல்லாம் வளர்த்துறோம் பார்த்தீங்களா, அதுலேருந்தெல்லாம் கிடைக்காதுங்க. நாட்டு மாடுகள், அதாவது மலை மாடுகள் இருந்தால் கிடைக்குங்க. விலை உயர்ந்ததுங்க, அதனால தாங்க.
குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி அழுதுகிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிற குழந்தைங்களுக்கு தொட்டிலில் போடுவோம் பார்த்தீங்களா? தொட்டிலில் போடையில் இந்த மாதிரி கோரோஜனத்தை நீங்கள் வாங்கி அந்த தொட்டிலில் தெய்வீகத்தை வந்து வழிபாட்டுட்டு போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது நடக்குங்க. குழந்தைய அழுக மாட்டாங்க. வாங்க கோரோஜனம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் பாக்ஸை மட்டும்தான் இப்போ காமிச்சேங்க. வந்து ஓப்பன் பண்ணிடலாங்க. நம்ம ரேட் என்னதான் அதிகமாக போட்டு வாங்கினாலும் நம்மளுக்கு கொஞ்சமாக தான் கிடைக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்குதுங்க. ஒரு சின்ன கவரில் வந்து மடித்து கொடுத்துருக்குறாங்க. பயங்கரமான ஸ்மெல்லுங்க. வீட்டில் வச்சா ஒரு தெய்வீக நறுமணம் நடக்குங்க. இதை பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் மாந்திரீகம் தந்திரீகம் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சூனியம் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் கூட பயன்படுத்தியிருக்கிறாங்க. தெய்வீக வழிபாட்டுக்கு தவிர இதுக்கு கூட நிறைய பயன்படுத்தியிருக்கிறாங்க. பாருங்க, கொஞ்சமாக தான் கிடச்சிருக்குது பாருங்க. இது வந்து ரொம்பவே அரிதுங்க கிடைக்கிறது. பயங்கர ஸ்மெல்லுங்க. நீங்கள் அப்படியே வாங்கி வீட்டில் கூட வச்சிடலாங்க. நம்ம இந்த பதிவில் கோரோஜனம் எப்படி நம்மளுக்கு கிடைக்குது, அதனோட பயன்கள் என்னன்னு பார்த்தங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. நான் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்கிறேங்க. ஓகேங்க, இந்த பதிவு இதோட முடியுதுங்க. அப்படியே நம்ம சேனலை பார்க்குறவங்க புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க.